வணக்கம் அன்பு நண்பர்களே. மு.க.ஸ்டாலின் கட்டுப்பாட்டுல திமுக இல்ல. எந்த அடிப்படையில இந்த தரவை நான் சொல்றேன், அதுக்கு முரசொலியே ஒரு வகையில காரணம் அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அண்மையில தமிழகத்தினுடைய துணை முதல்வர் uthayanithi Stalin அவர்கள் ஒரு விஷயம் பேசியிருந்தார். அதாவது அதிமுக கள ஆய்வு பண்ணல, கலவர ஆய்வு பண்றாங்க அப்படின்னு அதிமுகல ஆங்காங்கே நடந்த சில சர்ச்சைகளை மையப்படுத்தி uthayanithi Stalin ரொம்ப நக்கலா பேசியிருந்தார். அதாவது பரவாயில்ல, கலவரங்கள் நடந்துச்சு, அங்காங்கே எதிர்ப்பு குரல்கள் வந்துச்சு அப்படின்னு நம்ம பொருட்படுத்திக்கலாம். அது ஒரு வகையில அரசியலமைப்பு கட்சிகளை பொறுத்தவரை எது நல்ல ஜனநாயகம் அப்படின்னு பார்த்தா, ஒரு இடத்துல எப்ப ஜனநாயகம் பூக்கும், எப்ப ஜனநாயகம் மலரும்னா எதிர்ப்பு குரல்கள் கேட்கணும். அதை கேட்டு தலைமை கழகத்துல இருந்து வர்றவங்க அதுக்கு செவி சாய்ப்பாங்க, அல்லது அதுல யாராவது ஒரு பக்கம் ஸ்டாண்ட்ல முடிவெடுப்பாங்க. அது ஒரு வகையில பூசல்களை எதிர்காலத்துல தீக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நம்பிக்கைக்கான தொடக்க புள்ளி அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அது ஒரு பக்கத்துல நம்ம விட்டுடலாம். இன்னொரு கோணத்துல திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கு ஆளும் கட்சியா இருக்கு. கிட்டத்தட்ட பத்தாண்டுகள் அவங்க ஆட்சியிலே இல்லாத நேரத்திலையும் அந்த கட்சி ஒரு வகையில காக்கப்பட்டிருக்கு. ஆனா ஆளுங்கட்சியான பின்பு மு.க.ஸ்டாலின் அவர்களுடைய கவனம் கட்சியின் மீது இல்லாம முழுக்க முழுக்க ஆட்சி நிர்வாகத்தின் மீது இருக்கா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆட்சி நிர்வாகத்தின் மீதும் அவருடைய கவனம் கொஞ்சம் இருக்கு. ஆனா கட்சியின் மீது அவருடைய கட்டுப்பாட்டுல அந்த கட்சி இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அவருடைய அண்மை கால செயல்பாடுகள் தொடர்ந்து உணர்த்திட்டு வருது. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா மிக முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னா, முரசொலி அப்படிங்கிறது எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்களுக்குலாம் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துல நமது எம்ஜிஆர் அப்படின்னா எப்படி ஒரு மரியாதை இருந்துச்சோ, இன்னைக்கு அந்த அந்த நமது எம்ஜிஆர்ங்கிறது இன்னைக்கு ttv dhinakaran தரப்புல இருக்கிறதுனால இவங்க தனியா நமது அம்மான்னு ஒரு நாளிதழ் வச்சிருக்காங்க. அதே மாதிரி ops கூட இடையில ஒரு நாளிதழ் தொடங்கினாரு. தொடங்கின வேகத்துல இந்த நாளிதழ் மூடு விழாவும் கண்டுருச்சு. சோ ஒரு கட்சிக்கு ஒரு பத்திரிகை அப்படின்னு சொல்றது அதை யாரு படிக்கிறாங்களோ இல்லையோ அந்த கட்சியினுடைய தலைவர் மிக முக்கியமா படிப்பாங்க. இன்னொன்னு, பேரறிஞர் அண்ணா தன்னுடைய தம்பிக்கு எழுதின கடிதங்களுக்கு இடையா அதிக அளவுல தன்னுடைய உடன்பிறப்புகளுக்கு கடிதம் எழுதினவர் யாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள். இது எல்லாத்துக்கும் மேல டெய்லி காலையில எல்லா பேப்பரையும் தவறாம படிக்கிற பழக்கமும் கருணாநிதிக்கு இருந்துச்சு. அவர் மற்ற பேப்பர்களை படிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரோ அதோட நூறு மடங்கு ஆற்றலை, எனர்ஜியை முரசொலி படிக்கிறதுக்கு செலவு பண்ணுவார். இன்னும் சரியா சொல்ல போனா முரசொலியில அவரு வந்து முதல் நாளே அந்த பேப்பர் பிரிண்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே அவர் படிச்சிருவார். இன்னைக்கு முரசொலியும் அதே மாதிரிதான் உடன்பிறப்புகளால விரும்பி படிக்கக்கூடிய, திமுகவினரால் விரும்பி படிக்கக்கூடிய நாளேட்டுல முக்கியமான இடத்துல இருக்கிறது இன்னைக்கும் முரசொலி இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு தெரிஞ்சுதான் அது பிரிண்டுக்கு போதா, மு.க.ஸ்டாலின் அவர்கள் பார்த்த பின்புதான் அந்த பேப்பர் வந்து அச்சுக்கு போதா, அதுல இருக்கக்கூடிய நிறை குறைகள் அவர்கள் டிஸ்கஸ் பண்ணப்படுதா, இன்னொன்று திமுகவில் எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகளே அவரிடம் டிஸ்கஸ் செய்யப்படுதான் பல கேள்விகளுக்கு ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு வந்த முரசொலி ஒரு ஊடகவியலாளனா எனக்குள்ள சில கேள்விகளை விதைச்சிருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். அதுக்கு முன்னாடி திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டுல திமுக இருக்கலாம், அண்ணா திமுக இருக்கலாம், இதெல்லாம் ஒரு காலகட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கும், அதற்கு பின்பு எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கப்பட்ட பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அண்ணா திமுக உதயமானதுக்கு பின்பு அதிமுக நிலைநிறுத்தப்படுறதுக்கும் அன்றைய காலத்துல இருந்த மிகச்சிறந்த பேச்சுக்கள் மூலமா தான் மக்கள் கிட்ட கொண்டு போறாங்க. நிறைய நாளேடுகள் வந்துச்சு, வார இதழ்கள் வந்துச்சு, மாத இதழ்கள் வந்துச்சு. இதெல்லாம் திராவிடத்தை ததும்ப ததும்ப மக்கள் மத்தியில பந்தியும் வச்சுச்சு. இப்படி எல்லாம் நிலைமை போய்கிட்டு இருக்கிறப்பதான் மிக முக்கியமா இப்ப அண்மை காலமா முரசொலியிலையும் சில மாற்றங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக Uthayanithi ஸ்டாலினே அதுல இரண்டு பக்கங்கள் எடுத்துட்டு பாசறை பக்கங்கள் அப்படிங்கக்கூடிய பேர்ல அவரே பழைய கால அந்த அது அந்த பக்கம் ரெண்டு பக்கம் மட்டும் பாத்தீங்கன்னா தனியா திமுகவினுடைய இளைஞரணி அலுவலகமான அன்பகத்துல அந்த ரெண்டு பக்கம் மட்டுமே அவங்க தயார் பண்றாங்க. அந்த அளவுக்கு வந்து முரசொலிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. ஆனா முரசொலியில இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அந்த அறிவிப்பு என்ன அப்படின்னா, சென்னை வடக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட திமுக மீனவர் அணி, வழக்கறிஞர் அணி, விளையாட்டு மேம்பாட்டு அணி, நெசவாளர் அணி, வர்த்தகர் அணி, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி, கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா அந்த மீனவர் அணியினுடைய மாநில செயலாளரா அந்த கட்சிக்கு இருக்கிறவர் ஜோசப் ஸ்டாலின், கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர். அதே மாதிரி அங்க கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மேம்பாட்டினுடைய அணியினுடைய மாநில செயலாளரா இருக்கிறவர் யாருன்னா நடிகர் வாகை சந்திரசேகர் இருக்கார். இந்த எல்லா அணிகள்லையும் ஒரு ஆறு ஏழு அணிகள் லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்க. இந்த ஆறு ஏழு அணிகள்லையும் மாவட்ட அமைப்பாளர் அப்படிங்கக்கூடிய பொறுப்புல புதிய நபர்களை நியமிச்சிருக்காங்க. ஒவ்வொரு அறிக்கையிலுமே பழைய நபர்கள் வந்து செயல்படாதனால மாத்திரம் செயல்படாதனால மாத்திரம்னு ஒரு அறிக்கை முந்தின நாள் வெளியாகுது. இந்த அறிக்கை வெளியான மறுநாளே, அதாவது கிட்டத்தட்ட இந்த அறிக்கை என்றைக்கு வெளியாயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வெளியான முரசொலியில மீனவர் அணி, வழக்கறிஞர் அணி, விளையாட்டு மேம்பாட்டு அணி, நெசவாளர் அணி, வர்த்தகர் அணி, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி, கலை இலக்கிய பகுத்தறிவு மேம்பாட்டு பேரவை ஏழு அணியில வடக்கு மாவட்டம் சென்னை வடக்கு மாவட்டத்துல மட்டும் மாவட்ட பொறுப்பாளர்கள் அதாவது அமைப்பாளர்களை மாற்றம் செய்திருக்காங்க, புதியவர்களை நியமிச்சிருக்காங்க. ஆனா வழக்கமா இது மாதிரியான நியமன அறிவிப்பை யாரு செய்வானா, திமுகவுல பொதுச் செயலாளர் தான் செய்வார். ஆனா துரைமுருகனுடைய கையெழுத்து இல்லாம, துரைமுருகனுடைய அறிவிப்பு இல்லாம இது எல்லாம் யாரு வெளியிட்டுக்கிட்டா அந்தந்த மாநில அணி செயலாளர்கள் வெளியிட்டுட்டாங்க. அடுத்த நாள் காலையில செய்தித்தாளை பார்த்தோம்னா இது ஸ்டாலினுக்கே தெரியும், என்னடா இது அணி செயலாளர்களே அறிக்கை விடுறாங்கன்னு. அடுத்த நாள், அதாவது இந்த இந்த குறிப்பு வந்து இருபத்தி ஆறாம் தேதிக்கு மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி திமுக தலைமை கழகம் என்கிற பேர்ல ஒரு அறிக்கை வருது. அந்த அறிக்கையில என்ன போட்டிருக்காங்கன்னா, சென்னை வடக்கு மாவட்டம் திமுக மீனவர் அணி, வழக்கறிஞர் அணி, விளையாட்டு மேம்பாட்டு அணி, நெசவாளர் அணி, வர்த்தகர் அணி, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி, கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை ஆகிய அணிகளின் மாவட்ட அமைப்பாளர் நியமனம் நிறுத்தி வைப்பு அப்படின்னு போறாங்க. அப்ப ஸ்டாலினுக்கு தெரிந்துதான் முதல் நாள் நியமிக்கப்பட்டாங்களா, அல்லது மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிந்துதான் மறுநாள் அதெல்லாம் ஒத்தி வைக்கப்பட்டுச்சா? அதுல தெளிவா என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, இருபத்தி ஏழாம் தேதி முரசொலியில் வெளிவந்துள்ள சென்னை வடக்கு மாவட்ட அந்த அணிகளுடைய நியமனம், சென்னை வடக்கு மாவட்ட ஆதி திராவிடர் நலக்குழு துணை அமைப்பாளர் ஆகிய நியமன அறிக்கை நிறுத்தி வைக்கப்படுகிறதுன்னு போட்டிருக்காங்க. அப்ப காலைல செய்தித்தாளை பார்த்தோம்னா ஸ்டாலினுக்கே நம்ம கட்சியில இவ்வளவு பேரை மாத்திருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்குமா? அவர்களெல்லாம் சேர்ந்து கோரிக்கை எழுப்பின பின்னாடிதான் இந்த மறுநாள் இதெல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்ட அறிக்கை வருதா? முதல்வர் மு க ஸ்டாலின் கட்டுப்பாட்டுல ஒருவேளை திமுக இல்லையா? திமுகவை இயக்குறது யாரு? எதனால இந்த மாதிரியான அறிக்கைகள் முன்னுக்கு பின் முரணா வருது? ஒரு ஒரு கட்சி, ஒரு ஜனநாயக பூர்வமா இயங்கக்கூடிய கட்சி, தொடர் வெற்றிகளை பெறக்கூடிய கட்சி, ஆனாலும் அந்த கட்சியில மு க ஸ்டாலின் அவர்களுடைய பார்வைக்கே போகாம அங்க இருக்கக்கூடிய அணிச்செயலாளர்களை தன்னிச்சையா பதவிகளை பொறுப்புகளை நீக்கவும் எடுக்கவும் செஞ்சுக்கிட்டாங்கன்னா, அதனோடு ஒப்பிடும் பொழுது அதிமுக கலாய்வு அங்க கலவர பூமியா மாறுதுங்கிற குற்றச்சாட்டை சொல்றதுக்கான தகுதியை திமுக கொஞ்சம் கொஞ்சமா இழக்கிறதா தான் தோன்றுது. அப்படிதான் இன்னைக்கு திமுகவுடைய அந்த ஜனநாயக போக்கு உட்கட்சியில அங்க இருக்கக்கூடிய மாண்பு இருக்கிறதையும் பார்க்க முடியுது. சோ அந்த வகையில நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை நிறைவு செய்ய வேண்டியிருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.